மூஸா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களின் கதையை முழுமையாக கேட்ட ஷுஐப் அவர்கள் அவருக்கு ஆறுதல் அளிக்கிறார். அவர் மூஸா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களை நோக்கி, பயப்படாதீர். நிச்சயமாக நீங்கள் அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து தப்பித்து விட்டீர்கள் என்று கூறுகிறார். இந்த வார்த்தைகள் மூஸா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களுக்கு பெரும் நிம்மதியையும் பாதுகாப்பையும் தருகிறது. ஃபிரோனின் கொடுமையிலிருந்து தப்பித்து ஒரு பாதுகாப்பான புகலிடத்தை அடைந்துவிட்டதை உணர்ந்து அவரது அச்சம் நீங்குகிறது.
قال إني أريد أن أنكحك إحدى ابنتي هاتين على أن تأجرني 8 حجج فإن أتممت 10 فمن عندك وما أريد أن أشق عليك ستجدني إن شاء الله من الصالحين.
மூசாவிடம், எனது இவ்விரு மகள்களில் ஒருவரை உமக்கு மணமுடித்து வைக்க நான் விரும்புகிறேன். இதற்காக நீர் எனக்கு 8 ஆண்டுகள் வேலை செய்ய வேண்டும். நீர் அதை 10ஆக பூர்த்தி செய்தால் அது உமது விருப்பம். நான் உமக்குச் சிரமம் கொடுக்க விரும்பவில்லை. அல்லாஹ் நாடினால் நீர் என்னை நல்லோர்களில் ஒருவராகக் காண்பீர் என்று கூறினார். திருக்குரான் அல்கசஸ் 28, வசனம் 27.
இந்த வசனம் நபிகள் நாயகம் மூஸா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களுக்கு ஷுஐப் அவர்கள் ஒரு திருமண ஒப்பந்தத்தை முன்வைப்பதைக் கூறுகிறது.